இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா digital content கிரியேட்டர்ஸ்னுடைய ரோல் வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. எஸ்பெஷலி இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், இந்த யூடியூப், இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா digital content க்ரியேட் பண்ணுறவங்களுடைய எண்ணிக்கையும் அதனால் பிரபலமாகக்கூடிய நபர்களும் வந்து அதிகமாயிட்டாங்க. இன்றைக்கி அந்த digital content கிரியேட்டர்ஸ் அவங்களுக்காக என்ன சட்டங்கள் இருக்குது, அவங்க என்ன விதமான சட்ட நெறிமுறைகளை அவங்க கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா digital அப்படின்னாலே நம்மளுக்கு இது வரைக்கும் சைபர் லா அப்படின்னா ஒரே ஒரு ஆக்ட் தான் இருக்குது, Information Technology Act two thousand. அது பல அமெண்ட்மெண்ட்கள் செய்யப்பட்டு இன்றைக்கும் அது வந்து it's still in force. இதில் பார்த்தீங்கன்னா as per Information Technology Act உங்களுக்கு வந்து பல அமெண்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, பல ரூல்ஸ் இதில் ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் முக்கியமான ரூல் பார்த்தீங்கன்னா Information Technology Intermediary Guidelines and Digital Media Ethics Code Rules two thousand twenty one. இது மாற்றங்களும் செய்யப்பட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஃபைனலாக கொடுத்துருக்குறாங்க. Information Technology Intermediary Guidelines and Digital Media Ethics Code Rules அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்ஸ்களுக்கு மட்டும் கிடையாது, ஆன்லைன் media நியூஸ்களுக்கு மட்டும் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நியூஸில் வந்து press ஆக்ட் இருந்தது. அந்த ஆக்ட் படி digital மீடியாக்கள் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டு இருந்தது. அதில் அது வராது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்தப்போ அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் media வரும், ஒரு news channel or news paper இருக்கும், மேகசின் இருக்கும், அது பிரிண்ட் வந்துக்கிட்டு இருக்கும், அதோடைய digital எடிஷன் வரும். அதுக்கு இந்த ரூல்ஸ் அப்ளிகபிள் ஆகாது, அவங்க வந்து press ஆக்டில் வந்துடுவாங்க. ஸோ இவங்க வந்து full and full digital content மட்டும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு சில பேர் வந்து தங்களை தாங்களே வந்து ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து அவங்க யூடியூப் சேனலில் தனியாக ஒரு நிறுவனம் வச்சு செய்திகளையும் விவாதங்களையும் நட பண்ணிட்டு வர்றாங்க. சமீப காலமாக இது தொடர்பாக நிறைய கான்ட்ரவர்சிஸும் வந்துக்கிட்டு இருக்குது. இவங்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி ஒரு செல்ஃப் ரெகுலேட்டிங் பாடியை வந்து அவங்களே அவங்களுடைய நிறுவனத்தில் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கணும். அந்த பாடியில் வந்து மூன்றாம் நபர்களும் இருக்கணும் அந்த நிறுவனத்தை தவிர. இந்த பாடி வந்து it should have been registered with Ministry of Electronics and Communications, MeitY அப்படிங்கிறது தான் இந்த ரூல்ஸ். இதில் என்னென்ன கோட் இருக்குது? இப்போ நீங்கள் வந்து நியூஸ் சொல்ல போகிறீங்க. நியூஸ் சொல்லும்போது நீங்கள் நார்மலாக மூன்றாம் நபர்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் ஆர் அவங்களுடைய டேட்டாஸ், அவங்கள பற்றின விவரங்களை நீங்கள் சொல்ல போகிறீங்க. அப்போது இதில் என்ன கட்டுப்பாடுகள் இருக்குது அப்படின்னா, Norms of journalistic conduct of the Press Council of India under the Press Council Act nineteen seventy eight அப்படின்னு சொல்லி ஒரு கோட் ஆஃப் காண்டக்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த கோட் ஆஃப் காண்டக்டில் நீங்கள் பின்பற்றி இருக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா, நீங்கள் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே நீங்கள் ஒரு அலிகேஷன் சொல்லும்போதோ, இப்படி ஒரு செய்தி எங்களுக்கு பெறப்பட்டது அப்படின்னு சொல்லும்போதோ, அஸ் அ ஜேர்னலிஸ்ட் நீங்கள் அதுக்கு உண்டான க்ரெடென்ஷியல்ஸ் உங்கள்கிட்ட தெளிவாக இருக்கணும். அதுக்கான ப்ரூஃப் உங்கள் கையில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதை பகிர முடியும். அப்படி இல்லைன்னா அது டிஃபமேட்ரி கண்டென்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி டிஃபமேஷன் ஆச்சுன்னாலும் உங்களுக்கு section four ninety nine five hundred ஐபிசியில் வருது. ஃபோர் நைன்ட்டி நைனில் there are exceptions, ஒரு சில எக்ஸப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க, எது எதெல்லாம் வந்து டிஃபமேஷன் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த வரையறைக்குள்ளே வருதா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே நீங்கள் ஒரு செய்தியை பப்ளிஷ் பண்ணும்போது நீங்கள் பண்ணக்கூடிய செய்திக்கு உங்களுக்கு சோர்ஸ் வேண்டும். அந்த சோர்ஸ் இருக்குன்னு சொன்னால் அதற்குரிய ஆதாரங்களும் உங்கள் கைவசம் இருக்க வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து ஐடி ரூல்ஸ் வயலேஷன் ஆகும். உங்களுடைய ஆன்லைன் சேனலை இமீடியட்டாக பிளாக் பண்ணவோ இல்லை தடை விதிக்கவோ அந்த ரூல்ஸ் படி அவங்களுக்கு அதிகாரம் உண்டு. ஸோ இதில் வந்து பல கண்டிஷன் சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, programme code under section five of cable television network regulatory கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் ஒரு content க்ரியேட்டராக இருக்கிறீங்க, இது எல்லாமே press ஸை பொறுத்த வரைக்கும், ஆன்லைன் ஜேர்னலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். நீங்கள் ஒரு நார்மல் content க்ரியேட்டராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய content, நீங்கள் பண்ணக்கூடிய கண்டென்ட்டில் மூன்றாம் நபர்களை பற்றியோ இல்லை வேறு ஒருத்தரை பற்றியோ நீங்கள் போடும்போது நான் சொன்ன இதே நெறிமுறைகளை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கணும். இன்னொன்று, உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் கிளாஸிஃபை பண்ணணும். Whether it can be viewed by adults only or adults kids under the supervision of adults, இந்த மாதிரிலாம் U A U by A அப்படிங்கிறதெல்லாம் நெறிமுறைப்படுத்தப்பட்டு அது வந்து உங்களுடைய கண்டென்ட்டில் நீங்கள் அதை டிஸ்க்ளைமரோடு நீங்கள் போட்டுக்கிறது உங்களுக்கு நல்லது. முடிந்த அளவுக்கு மூன்றாம் நபர்களை பற்றி பண்ணும்போது அவங்களுடைய கன்சென்ட்டையும் நீங்கள் வாங்கிக்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த கிரிட்டிசிசம்க்கு உங்கள்கிட்ட பேக் பண்ணுற மாதிரி எவிடன்ஸோ இல்லை டாக்குமெண்ட்ரி எவிடன்சஸோ இருந்துக்கிறது மிகவும் அவசியம். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படி செக்ஷன் செவன்ட்டி நைனில் இன்டர்மீடியரியாக தான் நீங்கள் கருதப்படுவீங்க. உங்களுடைய கண்டென்ட்டில் மேலும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த ரூல்ஸ் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரி கண்டென்ட்ஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று, நீங்கள் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராகவோ இல்லை இந்திய குடியுரிமைக்கு எதிராகவோ இல்லை பக்கத்து நாட்டுகளோட நம்மளுக்கு இருக்கக்கூடிய நட்பான உறவுகளை பாதிக்கிற மாதிரியோ ஏதாவது content இருந்தாலும் அது வந்து இந்த ரூல்ஸ் படி வயலேஷன் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒருத்தருடைய பாலினத்தை பற்றியோ இல்லை அவங்களுடைய கம்யூனிட்டி, கேஸ்ட், க்ரீடு இதை பற்றியெல்லாம் நீங்கள் சொல்லும்போது, ரிலீஜியன் இந்த மாதிரி ஒரு டிவிசிவாக நீங்கள் பிரிவினை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னாலும் அது வந்து இந்த ரூல்ஸின் கீழே வந்துடும். அந்த மாதிரி கண்டென்ட்ஸையும் இமீடியட்டாக பிளாக் பண்ணுறதுக்காக அரசாங்கத்துக்கு அதிகாரம் உண்டு. ஸோ நீங்கள் இப்படி பண்ணும்போது அதற்கு ஈக்குவலண்ட்டான தண்டனைகளும் இந்தியன் பீனல் கோடு, இந்திய தண்டனை சட்டப்படியும் அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படியும் உங்களுக்கு அதுக்கான தண்டனைகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.